எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவு நம்ம என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இது ஒரு எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன், திரும்பி திரும்பி கேட்குறாங்க. இதை பாருங்கள், இதை நான் இங்கே இன்றைக்கி கேட்குறத என்னோடய அனுபவத்தின் வாயிலாக இன்றைக்கி பதிவாக போடுறேன். ரொம்ப எல்லோருக்கும் தேவையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நெகட்டிவ் தானே சார் வருது, நிறைய நெகட்டிவ் தானே வருது, போக்கிக்கிறது எப்படி, அதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அந்த இந்த சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நெகட்டிவ் வருது அப்படின்னா பாசிட்டிவாக நிறைய கூட்டணும். இதுதான் இதுதான் லாஜிக், இதுதான் பாயிண்ட். அதான் உள்ளே இருந்து நெகட்டிவ் நிறைய வரும், நம்ம வெளியிலேருந்து பாசிட்டிவாக கொடுக்க வேண்டியது தான் நம்மளோட வேலை. அது எப்படி சார் முடியும் ஏன்னு கேட்டாக்கா, நம்ம உள்ளே இருக்கிற நெகட்டிவை கையை விட்டோ இல்லைன்னா வேறு ஏதோ ஒன்று விட்டு வெளியே எடுக்க முடியுமா? முடியாது. இது சாத்தியமில்லாத விஷயம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உள்ள பாசிட்டிவை நிரப்ப வெளியிலேருந்து நம்ம வார்த்தைகள் மூலம், எண்ணங்கள் மூலம், செயல்கள் மூலம் பாசிட்டிவை நிரப்ப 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 முழுமையான பாசிட்டிவ் நிலைக்கு நம்ம மாற முடியும். மாறுறோம், மாறுகிறோம், மாறி டெய்லி டெய்லி ஜெயிச்சிட்டு இருக்க நம்மளே. அதைத்தான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ எல்லோரும் தயவு கூர்ந்து பாருங்கள். அதாவது என்னன்னு கேட்டாக்கா, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் இப்போ நான் சொல்கிறதுக்காக சொல்கிறேன், வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எப்படி மாறுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு பூரா இருக்கும். அதை நூறு சதவீதம் இருக்குன்னு வைங்களேன். பயம், ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அது திரும்ப திரும்ப நமக்கு வந்துகிட்டே இருக்குது, அது நூறு சதவீதம் நமக்குள்ளே இருக்குது. எப்படி போக்கலாம் அப்படின்னா, உள்ளே இருந்து வெளியே கான்செப்ட் என்ன, வெளியிலேருந்து பாசிட்டிவ் ஓடணும். அப்போ வெளியில இருந்து நம்ம முதல்ல விடும்போது எத்தனை பர்சன்டேஜ் விட முடியும்? முதல் நாள் ஒரு பத்து பர்சன்ட் விடலாம். அதோட அளவு ஜாஸ்தியாக இருக்கும். உள்ளே இருக்கிற நெகட்டிவோட அளவு ஜாஸ்தியாக இருக்கும் முதல்ல. நான் சொல்கிறது என்ன புரியும் உங்களுக்கு. ஆனால் முதல்ல நீங்கள் விடும்போது அது பத்து பர்சன்ட் இல்லை அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். ஆனால் நேரமும் நாளும் கூட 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 பார்த்தேனாக்கா இதனோட நெகட்டிவோட பர்சன்டேஜ் கம்மியாகும். நீங்கள் நான் ஆனந்தமாக இருக்கேன், நான் சுகமாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன், வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ ஃப்ரெண்ட்ஸுகள் கூடயோ நெய்பர்ஸ் கூடயோ இல்லை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நண்பர்களே, கான்செப்ட் இதுதான். பாருங்க, நம்ம வீடுகளில் நிறைய பேர், எல்லார் வீடுகளையும் நடக்கிற விஷயம், ஒரு பெரிய துயரம் நடக்குது, பெரிய துக்கம் நடக்குது. மேக்சிமம் தமிழ் என்ன வச்சிருக்கு, பதினாறு நாள் தான், பதினாறே நாள் தான் சார். முதல் நாள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய துக்கம் நடந்த நாள் இருக்கக்கூடிய அளவு பதினாறாம் நாள் இருக்காது, அது கழிஞ்சிரும், போயிடும். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மேக்சிமம் பதினாறு நாள் தான் அந்த துக்கத்தோட லெவல்லே வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளேயும் பாசிட்டிவாகி போயிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்காங்க. இரு ஏன்னு கேட்டாக்கா, எவ்வளவோ பெரிய துக்கம் நடக்குது, அவங்க கூடவா எல்லாரும் போகிறோம், மாறிக்கிறோம்ல. அதே கான்செப்ட் தான் நண்பர்களே. பிரச்சனைகள் இருக்கிற இன்னைக்கு ஆரம்பிச்ச இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனோட பர்சன்டேஜ் கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம வெளியிலிருந்து ஆனந்தமாக இருக்கேன், சுகமாக இருக்கேன், அந்த பிரச்சனை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாசிட்டிவான விஷயங்களை பார்த்து நினச்சி செஞ்சு பெஞ்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக மாறுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஆனாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கும் ஒரு நண்பருக்கும் ஒரு ரொம்ப வேண்டிப்பட்ட நண்பர் ஆஃபீஸில், அவர் டெய்லி உங்கள் கூட பேசுவார். ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, அதனால் அவர் எதுவும் சொல்லுவாரோ அவர் எதுவும் சொல்லுவாரோன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஆஃபீஸ் போனால் எதுவும் அவங்க உங்களுக்கு தேவையான விஷயத்தை அவர் செஞ்சு கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு காலையில் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது. ஐயோ பயமாக இருக்கே, நேற்று அப்படி பேசிட்டோமே வர, அதனால் செய்வாரா அப்படின்னு பயம் இருந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் அதுக்கு எப்படி ஜெபம் பண்ணணும் பாருங்க. அதுக்கு எப்படி வந்து நம்ம பாசிட்டிவாக உள்ளே அனுப்பணும், இந்த சின்ன விஷயத்துக்கு அது சம்மந்தப்பட்டு அனுப்பணும். என் நண்பர் என்னோட அன்பாக இருக்கிறார், நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இரண்டு பேரும் ரொம்ப நட்போடும் ஆனந்த உறவோடும் நீண்ட நாள் சௌகரியமாக இருக்கிறோம். இறைவா நன்றி. திரும்ப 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 இதை திரும்ப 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 உள்ளே இருக்க நெகட்டிவ் எவ்வளோ ஜாஸ்தி இருக்கோ அதை விட கூடுதலாக கொடுக்க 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 கண்டிப்பாக மாறியே தீரும். நம் பிரச்சனை என்னவோ அதுக்கு தகுந்தாற்போல் சரியான ஒரு பொருளையும் சரியான ஒரு வார்த்தையும் தேர்ந்தெடுத்து அதற்கு நேர்மறையான வார்த்தைகளை வெளியிலிருந்து அனுப்பும்போது கண்டிப்பாக நம் சுயநிலை அற்புதமான நிலைக்கு நம் கண்டிப்பாக வந்தே தீரணும். இது சயின்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னால் திரும்பி இந்த விஷயத்தை பதிவு பண்றேன். நாம் நினைப்பது நடக்க வேண்டும் என்றால் நினைப்பதையே நினைப்பது நடக்க வேண்டும் என்றால் நினைப்பது நமக்கு நடக்க வேண்டும் என்றால் நினைப்பதையே நினைக்க வேண்டும். நமக்கு என்ன வேணுமோ அதையே திரும்பி திரும்பி நினைக்கிறது தான் கான்செப்ட். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அதனால் கண்டிப்பாக ஜெயம் பெறுவோம், நலம் பெறுவோம். உங்கள் ஸ்ரீதர். Thank you.